ஆனா அவர் சாவல, அவர் ஆபீஸ்க்கு வந்துட்டு இருக்காருமா, அவர் ஆபீஸுக்கு வந்துட்டு இருக்காரு. சாவல, சாவல.
மக்களுக்கு சோறு போட்ட கேப்டன் என்னடா பண்ணிட்டீங்க? ஒரு கேப்டன் யாரா வர முடியுமா? சினிமாவுல சோறு போடுற மனுஷன் யாரா இனிமே வர முடியுமா? இது எல்லாரும் சத்தியமா கடவுளை இருக்கிறியா?
சினிமா டைரக்டர் அந்த பத்திரத்தெல்லாம் அடமானத்துல இருந்தது. அந்த அடமானத்துல இருந்த பத்திரத்தை எங்க கேப்டன் மூட்டை கொடுத்தாருங்க. சொல்லிக்கவே முடியலங்க, சொல்லிக்கவே முடியலங்க, அந்த வார்த்தையால சொல்ல முடியலங்க.
என் தலைவர் போயிட்டாரு. தலைவர் இல்லாத தமிழகம் இன்னைக்கு என்ன போகுதுன்னு தெரியல. ஆனா கேப்டன் தமிழகத்தின் வெடிவெள்ளி போயிட்டாரு. ஐயோ, கேப்டன், கேப்டன்.
ஹாஸ்பிட்டல் இருந்ததுக்கு அழுகுதுங்க பசங்க, காலேஜ் பசங்க அழுகுறாங்க. அப்ப அவர் அரசியல்வாதி கிடையாது, மனிதன். ஒரு மனிதன் நடிகரா இல்லைன்னா கூட அவர் இப்படிதான் இருந்திருப்பார் பொழுது. எம்ஜிஆர் கூட ஒரு ஸ்டெப் அதிகம் தாங்க இவரு உண்மையுமே.
நல்லவங்களை நல்ல விதமா காட்டுங்க எப்பயுமே. ஏன்னா வெளி உலகத்தை பார்க்கக்குள்ள ஒரு சில பேர் தான் நமக்கு நல்லவங்களா தெரியும், உள்ளார போய் பார்த்தா தெரியாது. இங்க வெளி உலகத்தை பார்த்தாலும் நல்லவர் தான், நீங்க உள்ளார போய் பார்த்தாலும் நல்லவர் தான்.
அவரை தவிர போலீஸ் கேரக்டருக்கு யாருமே வந்தது கிடையாது, அசைக்க முடியாது. கம்பீரம் கெத்து, ஒரு கருப்பு சிங்கம். கூப்பிட்டு அன்பா உட்கார வச்சு சாப்பாடு கொடுக்குதுல, எங்க உடம்பு விசாரிச்சு மருந்து மாத்திரை அவரோட ஹாஸ்பிட்டல் முனையில இருக்க அவங்க வீட்டுக்கு திரும்புவாங்க, மாத்திரைலாம் வாங்கிட்டு போங்கம்மான்னு அந்த அளவுக்குமா. அவர் அண்ணன், அவர் வந்து வேற இல்ல அண்ணா. ஆனா அவர் சாவல, அவர் ஆபீஸ்க்கு வந்துட்டு இருக்காருமா, அவர் ஆபீஸுக்கு வந்துட்டு இருக்காரு. சாவல, சாவல. எங்களுக்கு அண்ணன். இதுல கட்சியை சம்பந்தப்படுத்தாதீங்க. நாங்க வந்து அவரை நேசிக்கிறவங்க. ஒரு கூட்டு குடும்பம் எப்படி அண்ணன் தங்கச்சின்னு அந்த மாதிரி நாங்க நேசிக்கிறவங்க. இதுல மத்ததை ஆட் பண்ணாதீங்க. என் தெய்வம் என் அண்ணன் இவ்வளோ வரைக்கும், என் ஏஜ் வரைக்கும், என்னோட தாண்டின ஏஜ் வரைக்கும் சரிசமம், சரிசமம், சரிங்களா? இதுல சாப்பாடு எல்லாம் சரிசமம்னு சொன்ன மனுஷன் அவர்தான், புரியுதுங்களா? அவர்தான். அதனால ஒரு நல்ல அண்ணனை இருந்துட்டோம், நல்ல மனுஷனுக்கு வரவேற்பு கொடுக்குறோமோ எங்க அண்ணனை ஆத்மா சாந்தி நல்லா இருக்கணும். எங்க அண்ணன் எங்க இருந்தாலும் என் வாழ்நாள மறக்க முடியாத கேரக்டர் 2 பேர் இருக்காங்க. காலையில எங்களுக்கு நியூஸ்ல தெரிஞ்சுக்கிட்டோம், ஊடகமா வச்சு. ஆனா நாங்க வந்து நம்பலையே, நம்மள இதுதான் சொல்லுவாங்க. ஆனா ஒரு சில விஷயம் அவங்க சொல்லும் போது தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம என்ன கொஞ்ச காலம் நம்மளை விட்டு வெளிநாடு போக போறாரு, அதை மட்டும்தான் நாங்க தெரிஞ்சுக்கணும். மற்றபடி அவர் இறந்து இறக்கலாம்.
நல்லவங்களை நல்ல விதமா காட்டுங்க எப்பயுமே.
ஏன்னா வெளி உலகத்தை பார்க்கக்குள்ள ஒரு சில பேர் தான் நமக்கு நல்லவங்களா தெரியும், உள்ளார போய் பார்த்தா தெரியாது. நீங்க வெளி உலகத்தை பார்த்தாலும் நல்லவர் தான், நீங்க உள்ளார போய் பார்த்தாலும் நல்லவர் தான். ரசிகர்களுக்கும் இந்த மாதிரி ஒரு நடிகரை கிடைக்காது. சினிமாவுல இருக்கிற அத்தனை உறுப்பினர்களுக்கும் இந்த மாதிரி ஒரு மனிதர் கிடைக்காது.
எங்களால ஒண்ணுமே செய்ய முடியலங்க. அந்த அளவுக்கு ஆயிட்டோம். வீடெல்லாம் ஒரு கோலமா, பிள்ளைங்க எல்லாம் எல்லாம் மாலை போட்டிருக்கவங்கள பரவாயில்ல நீங்க போங்க, அவரை பாருங்க, தெய்வத்தை போய் பார்த்துட்டு வாங்க, வெளியே நின்னாரு பார்த்துட்டு வாங்க. நாங்க ஓடியாந்துறோம். அவரை மாதிரி ஒரு உத்தமன தெய்வனா யாருமே கிடையாதுங்க இந்த காலத்துல. இனிமேல பிறக்கவும் முடியாது அவரை மாதிரி. அண்ணியம்மா செய்வாங்க இனிமே. அவர் இல்லையே, அவர் ரூபத்துல யார் பண்ணுவாங்கன்னா பிரபாகர் பண்ணுவாரு. பிரபாகர் கண்டிப்பா பண்ணுவாரு, அவரை மாதிரியே பண்ணுவாரு. அண்ணியம்மாவும் பண்ணுவாங்க. எல்லா மாதிரி நல்லா நல்லா நடக்கும். அவரு அந்த வெள்ளத்துல எல்லாம் எவ்வளவு எல்லாம் செஞ்சுக்கிறார் தெரியுமாங்க? எத்தனை பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறாருங்க, எத்தனை பேருக்குங்க. யாருமே அப்படி பண்ணிருக்க முடியாதுங்க.
வருத்தமா இருக்கு.
சொல்லிக்கவே முடியலங்க, சொல்லிக்கவே முடியலங்க, அந்த வார்த்தையால சொல்ல முடியலங்க.
நான் ஒரு பிறந்த நாளைக்கு போய் சந்தித்தேன். சந்தித்து ஒரு கட்டுக்கடங்காத கூட்டம். அந்த கூட்டத்தில் அவங்க மனைவி என்னை பார்த்தோன்னே தனியாக ஒரு ஆளை வச்சு கூப்பிட்டு போனாங்க. பார்த்தேன். பார்த்தோடனே அவர் என்னைய விசாரிக்கிறாரு. வச்சுருந்தா காலை ஆறிச்சா, காலை காமினார், பார்த்தாரு. அவர் ஆஃபீஸில் வெயிட் பண்ணு, நான் இவங்கெல்லாம் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் கொஞ்சம் கொஞ்சம் தான் பேசினார். ஆஃபீஸில் வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ணோன்னே அந்த மேடம் வந்து, லட்சுமணன் உங்களுக்கு ஏதாவது பண உதவி தேவையா? இல்லைங்க மேடம். அவங்க ஒரு கவரில் ஒரு பணம் கொடுத்தாங்க. லட்சுமணன் எப்போ பண உதவி தேவைனாலும் நீங்கள் நேராக ஆஃபீஸ்க்கு வந்துடுங்க, இன்ஃபார்ம் பண்ணுங்க, அவங்க கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான மனிதர். வரிசையாக திரையுலகத்தில் முக்கியமான ஆளாக இழந்துட்டு வரோம். சமீபத்தில் போண்டாமணி கூட கேப்டன் சார் நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அந்த நன்றி மறக்க முடியாது. அவர் இழப்பு பேரிழப்பு. சினிமா மாத்திரம் இல்லை, அரசியலுக்கு தான். நீங்களே பார்த்தீங்க எவ்வளோ கூட்டம். ஸ்டாலின் சார் வந்து அரசு மரியாதை கொடுத்துருக்காரு. தமிழக முதலமைச்சருக்கு இந்த ஏற்பாடு செஞ்சதுக்கு மிக்க நன்றி. அதாவது ஒரு நல்ல மனிதருக்கு தான் அதெல்லாம் கிடைக்கும். அவர் சாதாரண மனிதர் இல்லை. அவர் சொந்த நிறுவனம் தயாரித்து படப்பிடிப்புலாம் எல்லா பேருக்கும் ஒரே மாதிரி உணவு, எல்லா பேருக்கும் அன்னைக்கு காசு, அந்த மாதிரி என்ன அவர் எங்கே தங்குறாரோ அதே மாதிரி ஹோட்டல் தங்க வச்சிருக்காரு. சின்ன நடிகர் கூட. அந்த மனிதனுடைய இழப்பு பேரிழப்பு. அவர் ஆத்மா சாந்தி அடைய கடவுள்.
கிடையாது, சான்ஸே கிடையாது.
மாட்டேன். அடுத்த எம்ஜிஆர்
பார்க்க முடியாது,
அவருக்கு உண்மையிலுமே பார்த்தீங்கன்னா சினிமா நடிகர் தான் அவரு.
அடுத்த இனி இந்த மாதிரி ஒரு அரசியல் தலைவரை பார்க்கவே முடியாது.
சினிமாவில் மட்டும்தான் நடிக்க தெரியுமா, நிஜ வாழ்க்கையில நடிக்க தெரியாது. அவர் உடம்ப அவர் பார்த்துக்கலங்க.
நடிக்க தெரியாது. ஒரு யதார்த்தமான அரசியல்வாதி கேப்டன்.
உண்மையிலுமே மக்கள் மேலேயே மக்களை பார்த்தா போதுங்க. இப்போ கூட இந்த எம்எல்ஏ எலெக்ஷன் அனகாபுத்தூர் வந்திருந்தாரு.
அதனாலதான் இந்த பாழா போன அரசியல் வந்து அவருக்கு ஒத்து வராத வந்து ஜனங்கள்லாம் இது பண்ண ஒரு யதார்த்தமான அரசியல்வாதி.
சில பேர் என்ன பண்றாங்க, கையை இப்படி காட்டுறாரு, அப்போ கூட கையை காட்டுற, அவ்வளோ உடம்பு முடியாதவர் அந்த மக்களை பார்த்தோன்னு கையை காட்டுறாருன்றது
உண்மையா சொல்ல போனா உண்மையா பேசிடுவார் கேப்டன்.
நாங்களும் உங்க ஏரியாவுக்கு வந்தோம்.
ஏற்றுக்க முடியாதது.
ஆமா, யதார்த்தமான அரசியல்வாதி.
ஏன்னா அவ்வளோ பெரிய நல்ல உள்ளம்.
மத்தவங்கள மாதிரி எல்லாம் நடிக்க தெரியாது மக்கள் கிட்ட எல்லாம்.
உண்மையுமே ஒரு மனிதனா பிறக்க வேண்டியவரே கிடையாது, கடவுளை தான்
வெளியில நடிக்க தெரியல.
மக்கள் கிட்ட நடிக்க தெரியாத உண்மையான ஒரே அரசியல்வாதி கேப்டன் மட்டும்தான்.
பிறந்திருக்கணும். நான் எங்களுக்காக அவர் மனிதனா பிறந்தாருன்னு நினைக்கிறேன். உண்மைதான், எங்களுக்காக மனிதனா பிறந்து எங்களை பார்க்கணும்னு இருந்திருக்காரு. அவருக்கு இந்த மாசம்ன்றதே வந்து நிறைய பார்த்தீங்கன்னா சுனாமி இந்த மாதிரிலாம் வந்த மாதம், நல்லவங்க போகிற மாதம் இந்த மாதம்.
கரெக்ட் கரெக்ட். பாருங்க, எல்லாரையும் கவர் பண்ணுங்க, இப்படி வந்து கவர் பண்ணுங்க.
அவங்க கூட கேப்டன் தான் சொல்கிறாங்களே, அவர் பேரை சொல்ல மாட்டாங்க, கேப்டன்ன்றாங்க. அவர் ஏழ்பு ஹாஸ்பிட்டல் இருந்ததுக்கு அழுகுதுங்க பசங்க, காலேஜ் பசங்க அழுகுறாங்க. அப்போ அவர் அரசியல்வாதி கிடையாது, மனிதன், ஒரு மனிதன் நடிகரா இல்லைன்னா கூட அவர் இப்படிதான் இருந்திருப்பார் பொழுது.
ஆமா,
அவர் செஞ்ச புண்ணியங்களும் அன்னதானமும் அந்த யமனையே பார்த்து பயந்துட்டாரு. அவர் எத்தனை நாளா இந்த தமிழ்நாட்டோட மக்களோட வாழ்த்துக்களுக்காக தான் இத்தனை நாள் அவர் உயிரோட அந்த யமனையே பார்த்து பயந்துகிட்டு இருந்தாரு. எப்படா இவரை கூட்டிட்டு போறது, இவ்வளோ பெரிய நல்ல மனிதரா இருக்காரு அப்படின்ட்டு. அவங்க எல்லாம் உயிருக்கு உயிரா இப்போ ஊர்ல இருந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க, அழுதுகிட்டு கும்பல் கும்பலா கார் எல்லாம் வச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அவங்கள பார்க்கணும்னு தான் வந்திருக்கேன். எப்படியாவது கடைசியில ஒரு முறை அவரை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு தான் நான் இங்க வந்திருக்கேன். எல்லாரும் அந்த அன்னதானம் பண்றதை பத்தி தான் எல்லாருமே பேசுறாங்க. இந்த மண்டபத்துக்கு வந்தா யாருமே வந்து சாப்பிடாம போனதே கிடையாது அப்படின்னு தான் சொல்றாங்க.
கம்பீரம் கெத்து இருங்க, அந்த இது ஆட் பண்ணாதீங்க, தப்பு.
கருப்பு எம்ஜிஆர் மேடம்.
கம்பீரம் அவரை தவிர போலீஸ் கேரக்டருக்கு யாருமே வந்தது கிடையாது, அசைக்க முடியாது. சரிங்களா? கம்பீரம் கெத்து, ஒரு கருப்பு சிங்கம். மத்தவங்களை ஆய்வு படுத்தாதீங்க, அதெல்லாம் தப்பான விஷயம். அவங்கவுங்க ரேஞ்சில் அவங்கவுங்க பெரியவங்க. சரி, அதை நம்ம இது பண்ண, இது வந்து மனுஷன் அண்ணன். சரிங்களா? அதனால கருப்பு சிங்கம் சாவலன்னு என்ன ஒரு வார்த்தை ஃபர்ஸ்ட் சொன்னேன், உயிரோட வராருன்னு சொன்ன வார்த்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். அவர் வந்து நாங்க நடிப்புல இருந்து தான் நாங்க தெரிஞ்சுக்கணும். கல்யாணம் பண்ணிருக்காரு, கல்யாணத்தை விடுமா, உதவி நிறைய பண்ணிருக்காரு. கல்யாணத்தை விட்டுருங்க, நிறைய அது இதுன்னு எல்லாமே அவர் மனுஷனா இருந்து உதவி பண்றாரு.
கல்யாணம் பண்ணல,
மனுஷனா இருந்து உதவி பண்றாரு. அவர் வந்து வேற எதுமா விஷயமா உதவி பண்ணதில்லை. கட்சி இதுல மறுபடியும் சொல்ற ஆட் பண்ணாதீங்க. அவரு நல்ல மனுஷன், ஒரு நல்ல நடிகர், ஒரு கருப்பு சிங்கம், தங்கமான ஒரு மனுஷன். இதை மட்டும் எங்களுக்கெல்லாம் அண்ணன்.
இன்னொரு தலைவர் மாதிரி எடுப்பாரா? இன்னொரு கேப்டன் யாரா வர முடியுமா? இன்னொரு கேப்டன் யாரா வர முடியுமா? சினிமாவுல சோறு போடுற மனுஷன் யாரா இனிமே வர முடியுமா? இது எல்லாம் சத்தியமா கடவுளை இருக்கிறியா இல்லையா தெரியலடா அப்பா, தெரியல. கடவுளே இல்லடா.
எம்ஜிஆர் போய் சொல்லிக்கிறாங்க, எம்ஜிஆரோட எம்ஜிஆர் சொல்லி கொடுத்தாரு, இவர் செஞ்சு காட்டினாருன்றாங்க. இன்னும் நாங்கள் அவரை பார்க்கல, பார்த்தா தான் முடிவு பண்ண முடியும் கன்ஃபார்மானு. கூட்டம்லாம் இருக்கு. ஆனால் இதுவரை நாங்கள் ஒரு சுதந்திரமா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. எனக்கு மனசாட்சிக்கு சுதந்திரமா இருக்கிற மாதிரி அவரை பார்த்தா தான் தெரியும். அதுக்கப்புறம் தான் அவர் இது ஆனாரா ஆகலையா எனக்கு தெரியாது. எனக்கு மட்டும் இல்லை, இப்போ நான்லாம் சாதம் ஓடியான்ட்டேன். கன்னியாகுமரியிலேருந்து வருவாங்க பாருங்க கூட்டம், கன்னியாகுமரியிலேருந்து வருவாங்க. ஒன்றுமே இந்த கட்சியில் பணம் நிறைஞ்சவங்கள கட்சியில் இருக்கிறவங்களெல்லாம் அங்கே எதிர்பார்க்காதீங்க. சாதாரண ஒரு சாதாரண கடவுளை கும்பிட போவாங்க. சபரிமலைக்கு போறாங்க பாத்தீங்களா, சபரிமலைக்கு போறாங்க பாருங்க, அந்த மாதிரி வருவாங்க பாருங்க கூட்டம். கூட்டம் வரும். இது வந்து இப்போ வந்த கூட்டம்லாம் கூட்டமே கிடையாது. அங்கங்கே பஸ் ஏறி அவங்கவுங்க கூலி வேலை செஞ்சவங்க தான் முக்கால்வாசி பேர் வருவாங்க. அப்போ பார்த்துங்க ஒரு நல்லவரா என்னன்னு தெரிஞ்சு கூலி வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் முக்கால்வாசி பேர் வருவாங்க.
கடை வச்சிருக்க கூட்டிட்டு நான் அவர் செய்த தர்மங்கள் நிச்சயமா அவர் மேலோகத்துல தெய்வமா இருப்பாரு. எம்ஜிஆர் இறந்த அதே 4 நாள் பொறுத்து இவர் இறந்துருக்கிறாரு. கண்டிப்பா இவங்கெல்லாம் தெய்வ லோகத்துலதான் இருப்பாங்க. எல்லாம் அவரும் புண்ணியம் செஞ்சுக்கிறாரு, இவரும் நல்லதே செஞ்சுக்கிறாரு, அரசியல்ல நல்லா செஞ்சுக்கிறாரு, இந்த மனிதாபிமானத்துல நல்லா செஞ்சுக்கிறாரு. தினம் அன்னதானம் பண்றாரு அங்க ஒரு சத்திரத்துல எல்லாருக்குமே.
நடிகர் சங்க தலைவரா இருக்கும் போது அங்கேயே நிறைய நல்லதுகள்.
இப்ப வந்து எங்க அனகாபுத்தூர்ல சினிமா டைரக்டருங்க அந்த பத்திரத்தெல்லாம் அடமானத்துல இருந்தது. அந்த அடமானத்துல இருந்த பத்திரத்தை எங்க கேப்டன் மூட்டை கொடுத்தாருங்க. மூட்டை கொடுத்து அவங்களுக்கெல்லாம் எல்லாமே செஞ்சாரு. அதே டைரக்டருங்க எல்லாம் சொன்னாங்க. சொல்லிட்டு லாஸ்டா என்ன சொன்னாங்க, உங்களை கட்சியில இருக்கிறவங்களை நான் கேக்குறேன், கேப்டன் எங்களுக்கு மறுபடியும் அனுப்புங்கன்னு கேட்டாங்கங்க. அப்ப எவ்வளவு பெரிய உத்தமன் பாருங்க, எவ்வளவு செஞ்சுக்கிறாரு, ஏன் திரும்ப அனுப்புங்கன்னு கேக்குறாங்க கட்சியில இருக்கிறவங்கள. சொல்லுங்க, இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாமே அவர் பண்ணதெல்லாம்.
கேப்டன் இல்லாத தமிழ்நாடு எப்படி இருக்கும்?
கேப்டன் இல்லாத தமிழ்நாடு இருண்டு போயிடும், இருண்டு தான் போகும் தமிழ்நாடு.
தெரிஞ்சுக்கவே முடியலங்க, நினைச்சு கூட பார்க்க முடியலங்க,
கேப்டன் இல்லாத நாடு இருண்டு போன நாடு தான்.
நினைச்சு பார்க்க.
கேப்டனுக்கு நிகரு கேப்டனே தான்.
அந்த துடிப்பு, அந்த மின்னல் சக்தி. அவர் பேர் விஜயராஜ் தான். vijayakanth சொல்லும் போது நம்மளுக்குள்ள ஒரு வேகம் வரும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் எஸ்எஸ்என் சட்டம் ஒரு வெற்றி படத்தை நடிச்சார். அந்த படத்தை பார்த்த உடனே ரஜினிகாந்த் வந்து இந்த படம் ரைட்ஸ் எனக்கு வேணுங்க. அந்த படம் தான் அந்தா காணும். அது ரஜினிகாந்த் நடித்தார் சட்டம் ஒரு வெற்றி. அவர் ரஜினிகாந்த் வீட்டில் கூப்பிட்டு பாராட்டினார், ரொம்ப நல்லா நடிக்கிறீங்க, உங்க கண்ணு பக்கத்தில் இல்லை உங்களை பார்த்தா நாங்கள் சினிமா கொண்டோம் அப்படிலாம் கிடையாது. கடவுள் யார் யாருக்கு வழிகிறாரோ அவங்களாம் கலைத்தறி வந்தாங்க. அவர் மாதிரி vijayakanth நட்பு நிறையா. அவரு ஃபர்ஸ்ட்லாம் வந்து ஏற்றுக்கவே இல்லை, போட கருப்பாக இருக்க வெளியே போய் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
ஒரு மனக்கணக்குற படத்தில் இவன் தான் யாருங்க கூப்பிட்டு வந்தாங்க. ஆனால் அதே மனக்கணக்கில் அவர் தான் ஹீரோ நடித்தார், கமல்ஹாசன் அதில் நடித்தார். அது மாதிரி நிறைய அசிங்கல் பட்டு தான் சினிமாவுக்கு வந்திருக்காரு. நிறைய நல்லது செஞ்சிருக்காரு. அவர் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். யாராக இருந்தாலும் போல்டாக பேசுவார். அப்படி ஒரு துணிச்சலான மனிதர். நீங்களே பார்த்துருப்பீங்க, சட்டசபையிலே எந்திரிச்சு நின்று பேசுறவர் யாரா பேசுகிறாங்க அது மாதிரி நாக்கு துருத்தி பேசுனாங்க, ரத்தம் ஊற்றுனாங்க, ஜாக்கிரதையாக அடிச்சு கொண்டாங்க.
அதுவே அவருக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சுன்னு சில பேர் சொன்னாங்க.
அதெல்லாம் கிடையாது. அவர் எந்திரிச்சு பேசினாதான் இப்போ எல்லா பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அவர் மண்டபத்துக்கு போனால் அவர் கட்சிக்காரங்களாம் அறிமுகப்படுத்துவார். நீ இவன் தான் லட்சுமணன், நம்ம பையன் அப்படின்னு அறிமுகப்படுத்துவார். அதெல்லாம் வந்து யாரும் செய்யவே மாட்டாங்க. அந்த ஒரு மறக்க முடியாத நிகழ்ச்சி. பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்தாங்க, அவருக்கெல்லாம் இவங்க அறிமுகப்படுத்திட்டாங்க.
யாருக்குமே பயப்பட மாட்டாரு. எது அவர் மனசுக்கு சரின்னு படுதோ அதை அப்படியே செய்வாரு. பெரிய பெரிய தலைவர்களெல்லாம் எதிர்த்து இந்த மாதிரி தைரியமா பேசக்கூடிய ஒரு தைரியம் வந்து ஒரு இந்த மாதிரி தலைவர்கள் யாரோ சில பேருக்கு தான் வரும். அது எம்ஜிஆருக்கு அடுத்தது இவரு தான் இருக்காரு. அதனால இவரு கருப்பு தங்கம் அப்படின்னே சொல்லலாம். எல்லாரும் நான் சொல்லி எல்லாருக்கும் தெரிய வேண்டியதில்லை. சினிமா உலகத்துல எத்தனை பேரை வாழ வச்சிருக்காரு, எத்தனை பேருக்கு சோறு போட்டிருக்காரு. அவர் சாப்பிட்ற சாப்பாடு தான் எல்லாருமே சாப்பிடணும் அப்படின்ற ஒரு இலை இலை சாப்பாடையை கொண்டு வந்தவரே முதல்ல சினிமா சம்மந்தப்பட்டவங்களுக்கு அவர் தான் முதல்ல.
நடிக்க வரல கூட மதுரை மாவட்டத்திலேயாச்சும் இந்த பேர் எடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் சினிமா நடிக்க வரலன்னா கூட அதான் நடந்திருக்கும். உண்மையுமே அவர் என்ன சொல்றதுன்னே தெரியல. அவர் உண்மையுமே ஒரு புரட்சின்னு பேர் வச்சதே சாதனை தான்.
கொரோனா டைம்ல இறந்தாங்க இல்லைங்களா, அதெல்லாம் உங்களுக்கு தெரியல.
இன்னைக்கு அரசியல்வாதிங்க ஒன்றும் இல்லை. நம்ம நான் கேள்விதான் பட்டேன், பார்க்கல.
அந்த இடத்தையே கொடுத்து
நெய்வேலிக்கு ஏதோ மீட்டிங் போயிருந்தாங்களாம், வரவே இல்லை, சாப்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு ட்ரெயினை நிறுத்தி எடுத்து சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்காரு. அது மாதிரி மனிதன் யாருன்னு ஒரு ஆள் காட்டுங்க. சினிமா நடிக்கிறா இருக்கட்டும், அரசியல்வாதி யாரும் ஒரு ஆள். அரசியல்வாதியே கிடையாது அவரு, நடிகரும் கிடையாது, ஒரு மனிதன், தெய்வம், தெய்வம் தான் அவரு. உண்மையுமே ஒருத்தருக்கு யார் வாயில அவரை ஒரு எள்ளளவு கூட பேச முடியாது. சிலர் இருக்காங்க, போறாங்க, வராங்க. எம்ஜிஆரோட ஒரு ஸ்டெப் அதிகம் தாங்க இவரு உண்மையுமே.
என்ன எனக்கு அப்பா என் அப்பா பிடிக்கும், அதே மாதிரி என் தலைவனை பிடிக்கும். ஐயோ, எனக்கு இங்க இருந்துக்கிட்டு எனக்கு செய்தி தெரியலையே, வீட்டுல இருந்து எனக்கு போன் பண்றாங்களே. போனவர் தானே அண்ணன்ட்ட வந்து கேட்டு போனேன் நானு. நீங்களா இல்லைம்மா, நீங்களும் ஒரு காரணம். ஏன்னா என் தலைவனை எப்படி அந்த மனுஷன் மீம்சி வெங்காயனை போட்டு மனசு உடைய வச்சுக்கினீங்களா? வேற என்னென்ன பண்ண முடியும்? மீம்சி வெங்காயம் சிங்கம் மாதிரி இருந்தாரு, சிங்கம் சிங்கம் மாதிரி இருந்தாரு. சிங்கத்துக்கு மறு உருவம்னா என் captain vijayakanth.